பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையிலான நடைபயண போராட்டத்தில் கலந்து கொண்ட மெல்லாவி வர்த்தகர்கள் மற்றும் இளைஞர்கள் உள்ளிட்ட பத்தொன்பது பேருக்கு மாங்குளம் நீதிமன்றினால் அழைப்பாணை வழங்கப்பட்ட நிலையில் குறித்த வழக்கு விசாரணைகள் இன்றைய தினம் மாங்குளம் நீதவான் நீதிமன்றில் இடம்பெற்றது. கடந்த மூன்றாம் திகதி இரண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அன்று கிழக்கு மாகாணம் அம்பாறை மாவட்டம் பொத்துவிலிருந்து யாழ்ப்பாண மாவட்டம் பொலிகண்டியை நோக்கிய பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டது. குறித்த பேரணி மெல்லாவி பகுதியில் வருகை தரும் பொழுது மெல்லாவி பகுதியில் உள்ள வர்த்தகர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், இளைஞர்கள் முதலானவர்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர். குறித்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்த பத்தொன்பது நபர்கள் மீது மெல்லாவி போலீசாரால் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குறித்த வழக்கு இன்றைய தினம் மாங்குளம் நீதிமன்றில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வழக்காளிகள் சார்பாக மெல்லாவி போலீசாரும் எதிராளிகள் சார்பில் சட்டத்தரணி வி எஸ் எஸ் தனஞ்சயன் அவர்களும் மேலும் மூன்று சட்டத்தரணிகளும் முன்னிலையாகியிருந்தனர்.
இந்த வழக்கிலே குறிப்பாக நாங்கள் இது ஒரு அமைதியான பேரணி, பொத்துவிலிருந்து பொலிகண்டி வரை தமிழ் தேசிய இனத்தினுடைய அரசியல் உரிமைகளை வெளிப்படுத்தி நடாத்தப்பட்ட ஒரு பேரணி, அமைதி வழியிலே நடைபெற்ற ஒரு பேரணி என எங்களுடைய விண்ணப்பத்தை செய்திருந்தோம். அந்த அடிப்படையிலே அமைதியாக நாங்கள் போராட்டங்களை ஒருங்கிணைக்க, அமைதி வழியில் பேரணி செய்ய எங்களுக்கு அரசியல் அமைப்பிலே உறுப்பினர் பதினான்கின் அடிப்படையிலே உரிமை காணப்படுகின்றது என்பதையும் கௌரவ நீதிமன்றத்திற்கு சமர்ப்பணம் ஊடாக நாங்கள் செய்திருந்தோம்.
இந்நிலையில் குறித்த வழக்கானது எதிர்வரும் இருபத்தி ஒன்பது பத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்றுக்கு தவணையிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran டாட் காம். உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவோ தனியார் ஊடகமாகும்.